அதுபோல முக்காலும் சத்தியமா என் பிள்ளைய நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அப்படி ஒன்னே அப்படி எனக்கு முன்ன அழகு பார்க்க போறவனுக்கு நீ பிள்ளையா இருந்தாலும் பாட்டை எனக்கும் நீ உரித்தான பிள்ளைடாப்பா, அதை மறந்துடாத சரியா? என்னைக்கும் உன் குளங்காப்பேன், உன் வம்சாவளியை காத்து நிற்பேன். நோய் நொடி சோட சோரம் எது இருந்தாலும் நான் கட்டி மறிப்பேன். அப்படி பொருளாதாரம் இல்லை, அன்னத்துக்கு குறைவில்லை அப்படிங்கிற அன்னத்துக்கு குறைவில்லாத வாழ்க்கையை என் பிள்ளைக்கு இனி எக்காலத்துலையும் கொடுத்து வருவேன். அப்படி உன் கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், அங்கும் பங்காளியா இருக்கட்டும், மாமா மச்சனா இருக்கட்டும், ஏன் கரகார பிள்ளைய அப்படி என் பிள்ளைய முன்ன விட்டு புண்ணை தூக்கிக்கணும் பார்த்தா இனிமேல் அதை நல்லது கெட்டது எதா இருந்தாலும் உனக்கு நான் சொல்லியும் கொடுப்பேன் சரியா? உன் உழைப்புக்கேற்ற ஊதியம் எந்த நிமிஷமும் எந்த நாளும் எந்த பொழுதும் எல்லா விட்டு எல்லாம் போனாலும் உனக்கு நான் வாங்கி கொடுத்துக்கிட்டே இருப்பேன்டாப்பா. உனக்கு பொருளாதார குறைபாடு இல்லாத வாழ்க்கையை நான் வாழ வச்சு கொடுத்துட்றேன். நீ பெத்தெடுத்த வாரிசுகளுக்கு பொழப்பு பொருளாதாரம் மாலை எடுத்து கொடுத்தது கட்டி போனது நிற்கிறது எல்லாத்துக்கும் எத்தனை சோட சோரம் இருந்தாலும் பாட்டை நான் அதை ஏற்கனவே ஏற்றுக்கிட்டேன், இன்னமும் ஏற்றுக்கிறேன். ஆனால் ஏற்றுக்கிட்டதுக்கு தான் வந்து என்னை இன்னும் பார்க்கல இருக்கா? அப்படி நான் கொடுத்த நீதி உசுரை திருப்பி காவாந்து பண்ணுன்னு கேட்டில்ல, அப்படி மூணே முக்கால் நாளைகளை நான் காவாந்து பண்ணி கொடுத்தேன். பேத்தி மறந்து போச்சா பாட்டை இருக்கனா இல்லையான்னு சொன்ன சொல்லு.
சாமியா நினப்பு இருக்கவுமே வர்றோமே.
எங்க என் உரித்தானவன் எங்க வரல? நான் காவாந்து பண்ணி கொடுத்த உசுறு எங்க?
அதான் போன திருப்பு வந்துச்சு, இந்த திருப்பு வரல.
ஏன் பாட்டை நான் நான் காத்திருக்கேன். அப்படி உசுறு போக போகுதுன்னு சொல்லி என் பேர என் பேராண்டி வந்து என்கிட்ட கண்ணீருங்க மூலயமா நிற்கிறான். என் கனி குறித்த நேரத்தில் போய் சேரட்டுண்டா, மருத்துவன் கைவிட்டால் நான் திருப்பி தூக்கிட்டு வர வேண்டான்னு சொன்னேன். அதே போல விடிய காலையில் தூக்கிட்டு வந்தனா இல்லையா பேராண்டி? அப்ப என்னைய மட்டும் ஒரு வாரம் பத்து நாள் பாஞ்சு நாள் என் ரெண்டு மந்தைக்கு காத்திருந்து என்னை பார்க்க முடியாதா?
இல்ல சார், முடியல சாமி.
என்னை பார்க்க வர முடியாதா?
கூட்டி வரேன். அடுத்த டைம் வரப்ப கூட்டிட்டு வர சாமி.
நான் வர வைப்பேன், நீ கூட்டிட்டு வர வேணாம், நான் வர வைப்பேன்.
நாங்க தான் வந்துட்டோமே உன்னை தேடிய.
எங்க இருந்தாலும் ஏன் நான் காவாந்து பண்ண ஏன் உசுறு எங்க இருந்தா நான் கேட்கிறேன். அப்படி உசுரை காவாந்து பண்ண வரைக்கும் அது ஓ உசுறு. உசுரை காவாந்து பண்ணதுக்கு அப்புறம் அங்க நான் வாழுவேன், ஏன் உசுறு நான் வாழுவேன். அவன் எங்க போனாலும் சரி, வண்டி வாகனம் போக்குவரத்துல எங்க போனாலும் நான் தான் காவலுக்கு நிற்கிறேன். அந்த நிமிஷத்துல இருந்து எந்த துஷ்ட சக்தி என் பிள்ளைய தொடாத வாழ்க்கையை நான் அன்னைக்கு கொடுத்துருக்கேன். இன்னைக்கு சொல்றேன், தீர்க்காயுசா இருப்பேன், என்னைக்கும் பாட்டை துணையா இருப்பேன். அப்படி நோய் நொடி சோட சோரம் மறுமுறை நீ ஒரு தடவை வராத வாழ்க்கையை நான் கொடுத்துட்றேன். அப்படி பொண்ணு பொருள் பொருளாதாரம் கொஞ்சம் குறைபாடா முன்ன பின்ன இருக்கு, அதையும் ஓட்டி கொடுத்துட்றேன். என் புள்ள செய்யறது தொண்டு, என் புள்ள செய்யறது தொண்டு, பொழப்பு இல்லை, பொழப்பையே தொண்டா செய்யறான், அதுக்கான ஊதியம். அப்படி எவனே இழுத்துட்டு போனாலும் திருப்பி நான் கூட்டிட்டு வருவேன் சரியா?
சரி பாட்டி.
அப்படி தீர்க்காயுசா எக்காலம் முக்கால சத்தியமா உன்னை வாழ வச்சு நான் அழகும் பார்ப்பேன் சரியா?
சரி சரி
அதுல எந்த சோட சோரமும் ஆகாது, ஆக விடமாட்டேன். அப்படி மாண்டு மயிலாகம் போன ஆணொன்னு வெண்ணொன்னு அங்க நிக்குது.
ஆம்
அப்படி அப்படி விளக்கேத்த போன மாதிரி வீட்டுல அங்க நிக்குது.
ஆம்
அதுக்கு அன்னம் போட்டு வர்றதுல ஒரு சில நேரங்கள்ல கொஞ்சம் சுணக்கம் ஏற்படுது. வருடந்தோறும் போடுற அன்னத்தை தவறாம போட்டு வந்துரு சரியா?
சரி.
வேற என்ன வேணும் பேத்தி?
அப்படி ஒன்றை பெத்த எடுத்தவனா அப்படி ஏன் பேராண்டியா இருக்கட்டும், நீ விளக்கேத்து போன வீடா இருக்கட்டும், எல்லாம் என் பிள்ளைங்க.
சரி சரி பாட்டா.
சரியா? எந்த சோட சோரமும் வராம அப்படி எள்ளுக்கா முள்ளு முறியாம இடங்காத்து வீசாம பட்டி பெருக்கி பால் பானை பொங்க வச்சு சொன்ன சொல்லு நீதி மாறாம அள்ளி கொடுக்குற சாம்பலுக்கு பழுது இல்லாம என் பிள்ளைய செய்யற தொண்டை நானும் செய்ய வைப்பேன்.
சரி
அவங்களுக்கு தேவையான பொருளாதாரத்தையும் கொடுப்பேன், வாழ்க்கையும் ஓட்டி கொடுத்து வளமா வாழ வைப்பேன். சத்தியம். சரியா?
சரி சரி.
வேறாண்டி, எப்போதும் என் எல்லைக்கு உன் தொண்டு என்னைக்கும் வேணும், செஞ்சுக்கிட்டே இரு. சரியா? சுணக்கம் காட்டாத, உன்னை வாழ வச்சுக்கிட்டே இருப்பேன். நீ அப்படி இடையில உன் வாழ்க்கையெல்லாம் நிறைய இழந்து போச்சு, உன் பொண்ணு பொருளெல்லாம் போச்சு, உன்னை நம்ப வச்சு கழுத்தறுத்திட்டாங்க. அப்படி முன்ன சிரிச்சு பின்ன முதுகுல குத்துனவளெல்லாம் இனி நான் வேட்டையாட போறேன். சரியா? நீ பாப்ப. சரியா? மாண்டவன் அப்படி உன் பாட்டேன் இருக்கான் பாரு, அப்பன் பாட்டேன்னு நிற்கிறாங்க, அவங்கள கையெடுத்து கும்பிடு. சரியா? உன் வாசலையும் மறந்துடாத. அப்படி என் புள்ள உன்னக நான் எந்த குத்தம் குறையும் நான் சொல்லலடாப்பா. ஏன்னா நீ என் புள்ள, எனக்கு செய்கிற தொண்டை என்னைக்கும் குறைவில்லாம செஞ்சு வர நானும் சந்தோஷமா இருக்கேன்.
அதே கேளுடா.
வேற என்னடா வேணும் பேராண்டி?
ஆ வர்றது என்ன கே பண்ணலாமா என்னன்னு கேளு. ஆமாம்,
என் வாசலுக்கு புள்ள வரணும்னு நான் சொல்லியிருந்தேனே, எங்க மாலை மாலை எடுத்து கொடுக்கணும்னு கேட்குறீங்களா? என் வாசலை கூப்பிட்டு வந்துரு.
வந்துட்டு இருக்கு பாட்டா. இப்போ அது எப்படி சரியாக இருக்குமா இல்லை தள்ளி போடலாமா? வரன் வந்துட்டு இருக்கு, அதை சரியாக பண்ணலாமா இல்லை அது போனால் சரியாக வருமா? அதை எப்படி நீ தான் சொல்லணும். வரன் வந்துட்டு இருக்குது, அதை பண்ணால் சரியாக வருமா?
என் வைகாசி மாதம் முடிச்சு கொடுத்தா போதுமா?
இல்லை நீ சரின்னு சொன்னால் எப்போ வேணாலும் முடிச்சுக்கலாம்.
அப்படி சொந்தத்துக்குள்ளே இருந்தே நான் அமைச்சு கொடுத்துட்றேன். சரியா?
நல்ல இடமா இருக்கணும். ஆமாம்,
கொஞ்சம் அப்படி உன் வீட்டுக்காரன் இருக்கான் பாரு, வீரே சூரே மதுரை வீரன், அவனை மாதிரி கொஞ்சம் செயல்பாடுகள்லாம் கொஞ்சம் இருக்கு.
கொ
அதை போகிற போக்கில் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணி கொடுத்துட்றான்.
கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணுங்க.
இதுதான் அங்கே அங்கே உள்ள வினையே விளையாட்டே அதுதான்.
ஆ
அதை நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன். வைகாசி மாதம் நடத்தி கொடுத்துட்றேன்.
இப்போ வர்றது என்ன பண்ணலாம்? வேணான்னு ஒதுக்கிடலாமா இல்லை?
அப்படி அப்படி ஏட்டெடுத்து பார்க்குறப்ப பதினோரு பொருத்தத்துக்கு நான் ஒம்பது பொருத்தம் சரியாக இருப்பேன்.
ஆ ம்
அப்படி வந்தால் முடிச்சுக்க. இது போகிறப்ப கொண்டு போகிறதுக்கு, இது உன் பொழப்புக்கு, இது உன் வீட்டுக்கு. சரியா? வேற என்ன வேணும்?
வேற ஒன்றும் வேணாம் பாட்டா.
இந்த உன் கட்டுமனைக்கு என் புள்ள வரணுங்க சொல்லிட்டேன்.
ஏ சரி சரி பாட்டா.
தீர்க்காயுசார் நல்லா இருக்கு.